முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மறைவை அடுத்து அதிமுகவில் பொதுச் செயலாளராக பதவியேற்ற sasikala தற்போது முதல்வராகவும் பதவியேற்க உள்ளார். நேற்று நடந்த அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் தன்னுடைய ராஜினாமாவை அறிவித்த ஓ பன்னீர்செல்வம் sasikala வை அதிமுகவின் சட்டமன்ற தலைவராக முன்மொழிந்தார். இதைத் தொடர்ந்து sasikala வை சட்டமன்ற அதிமுக தலைவராக அனைத்து எம்எல்ஏக்களும் ஒருமனதாக தேர்ந்தெடுத்தனர். இதையடுத்து sasikala வரும் ஏழாம் தேதி அல்லது ஒன்பதாம் தேதி முதல்வராக பதவியேற்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் பிரபல நட்சத்திர ஓட்டல் ஒன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு அங்கு தடபுடல் விருந்துகளும் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிலையில் எம்எல்ஏக்கள் அனைவரையும் மறு உத்தரவு வரும் வரை சென்னையை விட்டு வெளியேற வேண்டாம் என்று sasikala விடமிருந்து உத்தரவு வந்துள்ளது. மேலும் எம்எல்ஏக்களின் அனைத்து நடவடிக்கைகளும் தனித்தனியாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. sasikala முதல்வர் ஆவதற்கு தொண்டர்களிடையே பெரும்பாலும் எதிர்ப்பே வலுத்து வருவதாக கூறப்படுகிறது. அதனால் அதிருப்தி எம்எல்ஏக்கள் உருவாகாமல் இருக்கவும் எதிர்க்கட்சிகள் மூலம் கட்சி தாவாமல் இருக்கவும் இப்பொழுதே முன்னேற்பாடாக எம்எல்ஏக்கள் அனைவரையும் ரகசிய கட்டுப்பாட்டில் வைத்துள்ளதாகவும் செய்தி வெளியாகியுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.